வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மார்க்கெட் இப்போ மைனஸ் ஃபைவ் பாயிண்ட்ஸில் இருக்குது. கார்த்தால மைனஸ் சிக்ஸ்டியில் திறந்தது. நம்ம ஸ்டாக்ஸ்லாம் நல்லா பண்ணிகிட்ருக்கு. இன்றைக்கி சந்தோஷமான செய்தி, தங்கம் ஆறாயிரத்தி ஐநூறு தாண்டிடுச்சு. Six thousand five hundred. Twenty four carat gold seven thousand one hundred. So G S T போட்டால் ஆறாயிரத்தி எட்நூறு, சேதாரம் போட்டிங்கன்னா ஏழாயிரம் தாண்டிடும். சில இடத்துல ஏழாயிரத்தி ஐநூறு வரும். நிறைய பேர் எனக்கு நன்றி சொல்லியிருக்கீங்க, thanks. Gold வாங்கிட்டே இருங்க. இன்னும் ஏழு ரேட் கட் வருங்கிறாங்க. ஏழு ரேட் கட் வந்ததுன்னா ஏழாயிரங்கிறத தாண்டிடும், எட்டாயிரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அடுத்த பதினெட்டு மாதத்தில். நான் ஏழாயிரத்தி ஐநூறுன்னு சொன்னேன், நீங்கள் ஆறாயிரத்தி ஐநூறு வந்துடுச்சு. கொஞ்சம் ஏற்றி சொல்கிறேன், ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து எட்டாயிரம் வரைக்கும் போயிடும். எட்டாயிரம் போயிடுச்சுன்னா just two thousand rupees for our reach ஈஸியாக ஆகிடும். இன்றைக்கே மூவாயிரம் ரூபா தாண்டிடுச்சுன்னா கோல்டு டெஃபினட்டாக பத்தாயிரம். கோல்டு ஏறிட்டே இருக்குது. நேற்று கச்சா எண்ணெய் விலையும் பயங்கரமாக ஏறிச்சு, எண்பத்தி ஆறு டாலர் கிட்ட போச்சு. கச்சா எண்ணெய் விலை ஏறின சமயத்தில் கோல்டும் ஏறி இருக்குது. அமெரிக்கன் ஈல்டு குறைஞ்சிருக்கு. இது வந்து நியூஸு. இன்றைக்கி இன்னொரு பெரிய திடுக்கிடும் தகவல் என்னென்னா, இன்றைக்கி தாய்வானில் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு வரலாறு காணாத எர்த்குவேக்கு, ஒருத்தர் இறந்துருக்குறாங்க. செவன் பாயிண்ட் டூ மேக்னிடியூடு, பல பில்டிங்கள் கவுந்திருக்கு, ஐம்பது பேருக்கு அடிபட்டிருக்கு, இருபத்தி ஆறு பில்டிங் விழுந்திருக்கு. தி எபிசென்டர் வந்து ஒரு மலை பிரதேசத்தில் இருந்து அங்கே ரொம்ப பேர் இல்லை, இருபது பேருக்கு அடி, அதனால தப்பிச்சாங்க. Taiwan semiconductor manufacturing company T S M C ப்ரொடக்ஷனை டெம்ப்ரரியாக நிறுத்தியிருக்காங்க. மார்க்கெட்டில் விழும். நம்ம டிஎஸ்எம்சி பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு நம்ம பார்ப்போம். ஸோ இதுதான் நம்மளுக்கு பொறுத்த நியூஸு. ஆப்ட்ரானிக்ஸ்ன்னு ஒரு கம்பெனி தொப்புன்னு மார்க்கெட்டில் விழுந்தது. இது வந்து இன்டர்நேஷ்னல் நியூஸில். இன்னொன்று வந்து டெஸ்லா தொப்புன்னு கீழே விழும். டெஸ்லாவோட சேல்ஸ் இறங்கிடுச்சு, பிஒய்டியோட சேல்ஸ் இறங்கியிருக்கு. ஓவராலாக எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் வந்து காஸ்ட்லி வெஹிக்கிள்ஸோட சேல்ஸ் கம்மியாக இருக்குது. அதனால் டெஸ்லா ப்ரெஷரில் இருக்கும். டெஸ்லா ஆல்ரெடி ஸ்டாக்கு பயங்கரமாக கரெக்டாக இருக்குது. அந்த கரெக்ஷன் இன்னும் கண்டினியூ ஆகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். So T S M C stock holders, Tesla இருக்கிறவங்க கேர்ஃபுல்லாக இருங்க, எக்ஸிட் கன்சிடர் பண்ணுங்க. Honda motor cycle and scooter கம்பெனின்னு இந்தியாவில் இருக்குது. ஆல்ரெடி கியர்லெஸ் ஸ்கூட்டரில் அவங்க மார்க்கெட்டை டாமினேட் பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிற செய்தியை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மோட்டார் சைக்கிள்லையும் பெருசாக ஏற்றிருக்காங்க. மோட்டார் சைக்கிளையும் ஸ்கூட்டரையும் சேர்த்து மூணு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு வண்டி விற்றுருக்காங்க. போன வருஷம் மார்ச்சில் வந்து வெறும் ரெண்டே கால் லட்சம் வண்டி கூட விற்கல. டூ லேக் டுவெல் தௌசண்ட், எண்பத்தி ஒரு பர்சன்ட் சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டும் ஏறி இருக்குது. ஸோ டோட்டல் இயரில் வந்து பன்னெண்டு பர்சன்ட் க்ரோத் ஆயிருக்கு. நாற்பத்தி மூணு லட்சம் வண்டியிலேருந்து நாற்பத்தி ஒம்பது லட்சம் வண்டி வரைக்கும் ஏறிடுச்சு. இது வந்து ஹோண்டா மோட்டார் கம்பெனி ஜப்பான் பட்டாஸ் லிஸ்ட்டில் ஒரு காலத்தில் இருந்தது. உங்களுக்கு ஜப்பான் பட்டாஸ் லிஸ்ட் வேணும்னா ட்ரேடரை கான்டாக்ட் பண்ணுங்க. டூ வீலர் சேல்ஸ் வந்து ரிசல்ட் வந்திருக்கு டுவெண்ட்டி ஃபோர் மார்ச்சில். ஹீரோ வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது. இன்ஃபேக்ட்டு எட்டு பர்சன்ட் கீழே விழுந்திருக்கு. ஹோண்டா நான் சொன்ன மாதிரி எயிட்டி ஒன் பர்சன்ட் ஏறி இருக்குது. டிவிஎஸ் எட்டு பர்சன்ட் ஏறி இருக்குது. பஜாஜ் இருபத்தி ஆறு பர்சன்ட் ஏறி இருக்குது. Suzuki seventeen point nine two percent ஏறி இருக்குது. Enfield eleven point two two ஏறி இருக்குது. இதில் பெரிய லாஸ் வந்து ஹீரோ மோட்டார் கார்ப்புக்கு லாஸ் ஆகி ஹோண்டாக்கு மாறிட்டு இருக்குது. பஜாஜும் அவங்க பொசிஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனால தான் பத்தாயிரம் ரூபாய்க்கு பைபேக் பண்ணுறேன்னு சொல்லி வேல்யூ ஜாஸ்தியாக இருக்குது. இன்றைக்கி பஜாஜ் நைன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து பல விஷயங்கள் டெவலப் ஆனதில் Muthoot finance fifty two week high. அதே மாதிரி நம்ம மணப்புரம் ஒன் எயிட்டி ஃபைவ் தாண்டிடுச்சு. ஒரு வாட்டி ஒன் நைன்டி நைன் போயிட்டு திரும்பி இறங்கிச்சு. டூ ஹண்ட்ரட் தாண்டிடுச்சுன்னா அதுவும் ஆல் டைம் ஹைக்கு போயிடும். It's only matter of time. Gold வந்து ஏறுது. கோல்டு ஏற ஏற அதே அமௌண்ட் ஆஃப் கோல்டுக்கு நிறைய பணம் கொடுக்க முடியும். அதனால் ஏயுஎம் ஏறும். அதனால் Muthoot finance, Federal Bank, Manappuram finance, South Indian Bank, Karnataka bank, இது மாதிரி சின்ன சின்ன பேங்க்குகளில் நல்ல கோல்டு லோன் இருக்கிற பிஸ்னஸ் பெருசாக இருக்கும். இதெல்லாம் ஹைலி ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். எஸ்பெஷலி இந்தியா இன்ஃபோ லைனை நிறுத்தினதுனால இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அட்வான்டேஜு. இதிலெல்லாம் நம்ம பொசிஷன் எடுத்து வச்சுருந்தோம். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல லாபம். ஆக்சிஸ் பேங்க்கில் ஒரு பெரிய ப்ராப்ளம் நடந்திருக்குது. ஆல்ரெடி மியூச்சுவல் ஃபண்டில் மாட்டி நிறைய பேர் வேலையை விட்டதை இங்கே கவர் பண்ணோம். Axis Bank unfit to take over Citi பேங்க்கோட card portfolio. ஆனால் சிட்டி பேங்க்கு காசுக்கு ஆசைப்பட்டு விற்றுட்டாங்க. இவங்க கஸ்டமரை சரியாக கவனிக்க மாட்டாங்கன்னு நான் சொன்னேன். அது உண்மையாக போயிடுச்சு. இப்போ ஆக்சிஸ் பேங்க்கில் ஃப்ராட் நடக்குது. கிரெடிட் கார்டு டிவிஷன்லேருந்து மின்ட் பத்திரிகையில் வந்திருக்கு நியூஸு. என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் ஆக்சிஸ் பேங்க்கில் கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிரெடிட் கார்டு வரத்துக்கு முன்னாடியே யாரோ சர்வரை ஹேக் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸும் வாங்கி உங்கள் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணிடுறாங்க. ஆக்சிஸ் பேங்க் உங்கள்கிட்ட வந்து காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு கேட்குறாங்க. தயவு செஞ்சு Axis bank credit card use பண்ணாதீங்க, கிரெடிட் கார்டு வாங்காதீங்க. பல பேங்க்ஸ் இருக்குது. Axis bank repeated problem. Already அந்த ஆட்கள்லாம் வேலையை விட்டு போகிற ப்ராப்ளம் இருக்குது. Employee not satisfied. Axis bank mutual ஃபண்டில் ஃப்ரண்ட் ரன்னிங் வந்தது. இப்போது கிரெடிட் கார்ட்லேயும் ப்ராப்ளம் வந்திருக்கு. நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்படி தான் வார்னிங் கிடைக்கும். அடுத்தது ஆக்சிஸ் பேங்க் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஸ்டேக் ஏற்றிருக்காங்க. ஆறு பர்சன்ட் ஏற்றுறாங்க.
டோட்டலாக ஆக்சிஸ் குரூப் சேர்த்து பத்தொம்போது பர்சன்ட் கிட்ட ஸ்டேக் வந்துடுச்சு. ஸோ ஆக்சிஸ் பேங்க்குக்கு அப்ரூவல் கிடச்சிருக்கு. பிஎஃப்ஆர்டிஏ சிசிஐடியும் அப்ரூவல் கிடச்சிருக்கு. பட் ஆக்சிஸ் பேங்க் வந்து கஸ்டமரும் ஹாப்பியாக இல்லை, கிளைண்ட்டும் ஹாப்பியாக இல்லை. அதனால கேர்ஃபுல்லாக இருங்க. அல்ட்ராடெக் வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி கேபெக்ஸ் ரைஸ் பண்ணுறாங்க. அவங்க பெயிண்ட்டு, அதை தவிர ஜுவல்லரி பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் சொல்கிறாங்க. பணம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெட்லேருந்து வருது. பட் மெயின் திங் வந்து அவங்கள க்ரௌன் ஜுவல் வந்து நொவாலிஸ்ன்னு ஒரு அலுமினியம் கம்பெனி ஹிண்டால்கோவோட சப்சிட்ரியாக இருக்குது. அது நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. அதுக்கு ஐபிஓ போடுறதுக்கு டிராஃப்ட் ரெட் ஹெட்டிங் ப்ராஸ்பெக்ட்ஸ் வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கமிஷன் யூஎஸில் போட்டிருக்காங்க. மோஸ்ட் ப்ராப்ளி அந்த லிஸ்டிங் வரும். அந்த லிஸ்டிங்லேருந்து வர பணத்தை எடுத்து இங்கே போடுறாங்க. ஆனால் நேற்று நம்ம இந்தியா சிமெண்ட்ஸை பற்றி பேசினோம். ஓவராலாக சிமெண்ட் விலை குறையுது. இருக்கிறவங்கெல்லாம் சிமெண்ட்டில் ப்ரெஷராக இருக்கும்போது இவங்க முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரில் ஆல்ரெடி இவங்க one of the largest players இந்த மார்க்கெட்டு. அவங்க பொசிஷனை கன்சாலிடேட் பண்ணுறாங்க. ஸோ கேசோராமில் இருந்த சிமெண்ட் கம்பெனி கூட இவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. பட் சிமெண்ட் வந்து இன்னைக்கு ஹைலி காஸ்ட்லி. வைர ஊசி பக்கத்தில் போகாதீங்க. பாரதி ஹெக்ஸாகாம் அப்படிங்கிற கம்பெனி ஐபிஓ போடுது. இந்த பாரதி ஹெக்ஸாகாம்ங்கிறது நார்த் வெஸ்ட் இந்தியாவில் சில ஏரியாலையும் நார்த் ஈஸ்ட்லேயும் சில ஏரியாவில் மொபைல் சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதில் டெலிகாம் கன்சல்டன்ட்ஸ் ஆஃப் இந்தியான்னு ஒரு கம்பெனி வந்து ஷேர் முப்பது பர்சன்ட்டும் ஏர்டெல் எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே ஷேர்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ இந்த கம்பெனியை லிஸ்ட் பண்ணுறதுல பதினஞ்சு பர்சன்ட் இவங்க விற்கிறாங்க ஐபிஓவில். இந்த டெலிகாம் கன்சல்டிங் ஆஃப் இந்தியாங்கிறவன் பதினஞ்சு பர்சன்ட்டும் கொஞ்சம் ஏர்டெல்லும் விற்கிறாங்க. ஏர்டெல் தான் டாமினன்ட் பிளேயராக இருப்பான். ஏர்டெல் ஓன் பண்ணிங்கன்னா இதை ஓன் பண்ணுவீங்க. But five forty two to five seventy public issue, five செவன்ட்டிக்கு தான் போகும். Nearly seventy seven times earnings. தயவு செஞ்சு இது பக்கத்தில் போகாதீங்க. இப்போ ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்கு, ஏஷியன் பெயிண்ட்ஸ் மாதிரி மாட்டிப்பீங்க. அதனால் இதில் பக்கத்திலே போகாதீங்கங்கிறது என்னோட அட்வைஸ். ஐடி கம்பெனிஸோட ரிசல்ட் டேட்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஐடி கம்பெனிஸ் எல்லாம் ரிசல்ட்ஸ் மியூட்டட் ஆகிருக்கும்னு எக்ஸ்பெக்டேஷனு. ஸோ டப்புன்னு லாஸ்ட் குவார்ட்டரில் ஒரு நாளைக்கு விழுந்து எழுந்த மாதிரி விழும். அந்த விழுந்தபோது நம்ம ஹாக்கி ஸ்டிக்கை வச்சு ரெடியாக இருக்கணும். நம்மளுக்கு வந்து இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் இல்லாட்டா ஹெச்சிஎல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஹெச்சிஎல் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அவங்களோட அமெரிக்காவில் இருக்கிற ஸ்டேட் ஸ்ட்ரீட் அப்படிங்கிறவோட ஜாயிண்ட் வெஞ்சரை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதை விற்று அவங்களுக்கு one seventy two million dollars காசாக வருது. இதுதான் இன்னித்து செய்தி. இந்த செய்திகளில் கோல்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, மணப்புரம் இம்பார்ட்டண்ட்டு. பட்டாஸ் லிஸ்ட் உங்கள்கிட்ட இருக்குது. என்றைக்கெல்லாம் கரெக்ட் ஆகுதோ பட்டாஸ் லிஸ்ட்டை ஒரு கவனி கவனிங்க. இன்றைக்கி உங்களுக்காக ரெண்டு ஐபிஓ பேசியிருக்கிறேன். நேற்று ஐபிஓ பற்றி கேட்டீங்க.
I P O பற்றி நேற்று பேசலை. இன்றைக்கி ஒரு யூஎஸ் ஐபிஓ வருது, ஒரு இந்தியன் ஐபிஓ வருது. நேற்று ஐபிஓ பார்த்து ஏமாந்துட்டீங்கன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணதுனால இன்றைக்கி ரெண்டு ஐபிஓ பற்றி பேசியிருக்கிறேன். நன்றி, வணக்கம். வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை நாங்கள் பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். சிட்டிக்குள்ளே தான் இருக்கோம். யாரெல்லாம் உங்களுக்கு ஈவெண்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கும் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, இமெயில் ஐடியில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் எங்கே ஈவெண்ட்டுங்கிறத கிளியராக சொல்கிறோம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.